ஆனால் இது இன்டர்மங்கலாண்ணா.
வருங்க சொல்லிடுங்க. சரிங்க.
ஆனால் இது குத்துச்செடி. இது வந்து சின்ன மங்குஸ்தாம்பழம் மட்டும் 5 வருஷம் தான்.
இதுவும் ஓகே.
5 கிராப் 5 வருஷம் இருந்து பார்த்தாலே 5.
வர்றக்கே. வணக்கம்ங்க. நான் உங்கள் சத்தியமங்கல விவசாயி. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்துக்கிறோன்னா, நம்ம ஒரு நர்சரிக்கு தாங்க வந்துக்கிறோம். அதாவது நம்ம நண்பரோட நர்சரி பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் பக்கத்தில் ஒன்று இருந்துச்சுங்க. நான் ஒரு மேட்டுப்பாளையம் ஒரு ஜோலியாக வந்தேங்க. சரி வந்ததே வந்து அவரோட நர்சரியும் பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துருக்குறேங்க. அதாவது அவங்களோட நர்சரியில் பார்த்திங்கன்னா ஒரு 3 வகையான பாக்கு நாற்று வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ரகமாக பிரித்து பிரித்து கொடுத்துட்டுருக்குறாங்க. அது எந்த நாற்று எப்படி எப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க நம்மளுக்கு சொல்கிறேன்னாங்க. சரி நம்மளுக்கும் பார்த்திங்கன்னா நான் பெருசாக பாக்கு நாற்று பற்றியெல்லாம் ஒன்றும் தெரியாதுங்க. பாக்கு நாற்று வீடியோ உங்களுக்கும் எடுத்து காட்டிட்டா உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது ஒரு இது தெரிஞ்சுக்க அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறோம். சரி வாங்க, நம்ம அப்படியே இந்த நர்சரிக்குள்ளே என்னென்ன பாக்கு நாற்றெல்லாம் இருக்குதுங்கிறத அப்படியே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்கக்கா.
வணக்கங்கண்ணா.
உங்களோட நர்சரி எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்குங்க?
அண்ணா எங்கள் நர்சரி வந்து Ooty Main Road Kallar. கல்லார்னா ரயில்வே கேட் பக்கத்தில், அப்படின்னா ஆனந்தாஸ் ஹோட்டலுக்கு பின்னால் பின்புறம் வச்சுருக்கோம்.
ஓகேங்க. சரிங்க. சரிங்கக்கா.
கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
என்னென்ன இருக்குன்னா எங்ககிட்ட பாக்கில் வந்து 3 வெரைட்டி அப்படின்னா இன்டர்மங்கலா, மொய்த்து, மங்களா 3மே இருக்குது.
ஓகேங்க. சரிங்க.
3ல் வந்து ரொம்ப மக்கள் வந்து விரும்பி வாங்குறது வந்து இன்டர்மங்கலா, மொய்த்து.
சரிங்கக்கா.
இதுதான் ரொம்ப எடுக்கிறாங்க எங்ககிட்ட. பொருள் வந்து நல்லா இருக்குண்ணா.
ஓகேங்க.
வரவங்க அத்தனை பேர் நாற்று வந்து பார்த்து தான் எடுக்கிறாங்க. எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாற்று வந்து ஒவ்வொன்றும் பொறுக்கி அப்படின்னா ஒவ்வொரு நாற்று பார்த்து பார்த்து தான் எடுக்கிறாங்க எங்ககிட்ட.
சரிங்க. சரிங்க.
பாக்கு 3 வெரைட்டி இருக்குன்னா, அது இல்லாமல் தென்னம்பிள்ளை, குறுமிளகு, மிளகு வந்து அதிகமாக வாங்குறாங்க.
ஓகேங்கக்கா.
2 வித மிளகு இருக்குண்ணா. செடி மிளகும் இருக்குது, குத்து செடி இருக்குது. மெயினாக குத்து தான் வாங்குறாங்க எங்ககிட்ட.
சரிங்கக்கா. சரிங்க. உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு எட்டு வாங்க போய் பார்த்துடலாம். வாங்க. ம்.
ஆனால் இது குத்து செடி. இது வந்து சின்னதுலேயே காய் காய்க்கிறது.
சரி சரிங்க.
அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் வச்சு ஒரு 6 மாதத்துலேயே இது காய் பார்க்கலாம்.
அதாவது மிளகுலையே சின்ன ரகங்க. அதாவது இங்கே பூ பூத்துக்குது பார்த்தீங்களா, இதுங்க இந்த மாதிரிங்க.
ஆ ஆ இதை குத்து செடி உங்களுக்கு வந்து
இந்த மாதிரிங்க. சரி சரிங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிளகுலையே இது வந்து சின்ன ரகத்துலேயே காய் காய்க்குதுங்க. மேலே வந்து கொடியாகி படந்தெல்லாம் காய் பிடிக்கிறது இல்லைங்க. இது நிலத்துலையே வந்து காய் பிடிச்சிக்குதுங்க.
ஆமாண்ணா, இது வந்து கொடி மிளகு ஒரு வருஷமாகு.
சரிங்கக்கா. ஓ, ஒரு வருஷம் ஆயிருங்க இது. இது பாக்கு மரத்தில் மற்றதெல்லாம் ஏற்றி விட்றக்குங்க.
இது ஏற்றிக்கல. பாக்கு மரத்தில் ஏற்றக்கூடாது.
சரிங்க.
ஏன்னா பாக்கு வந்து கிராப்பு வந்து இது இழுத்துக்கும், அதோட சத்தை வந்து இது இழுத்துக்கும்.
ஓ அப்படிங்களா?
அதனால இது பாக்கு மரத்தில் வைக்க மாட்டாங்க. தென்னை மரத்தில் அது வந்து நான் சொன்னேன் இப்போ ஒரு மரம் உயிர்குச்சி மரம்பாங்க, அதில் வைப்பாங்க.
சரிங்க.
மற்றபடி எதுலையுமே வைக்கக்கூடாது.
சரிங்கக்கா.
இது ஜாதிக்காய் மரம்னா இன்னைக்கு இன்னத்த ரேட்டு மட்டும் இது 100 ரூபா.
இன்னத்த ரேட்டு எப்படி போகுதுங்க? சரி சரிங்கக்கா.
யார் வந்து எடுத்தாலும் ஒரு கன்று 100 ரூபா.
ரைட்டுங்க. இது போட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
ஆனால் இது ஒரு வருஷம் ஆகுதுண்ணா.
ஒரு வருஷம் ஆகுதுங்களா?
ஆனால் 5 வருஷம் கிராப் இது.
ஓகேங்கக்கா. அதாவது ஒரு வருஷம் செடியே இவ்வளோதான் வளர்ச்சிங்க.
ஒரு வருஷம் சரி இவ்வளோதான். தரையில் வச்சா இது மரமாகு.
வளர்ச்சி மரமோ அதை பாக்கெட்டில் இருக்கிறதுனால அதே ரேஞ்சுக்கு இருக்குதுங்க.
இது அதே ரேஞ்சுக்கு இருக்குது. தரையில் வச்சா கொஞ்சம் பெருசாகு இது.
சரி சரிங்க.
ஏன்னா இது ஒட்டு செடியில் விதக்கன்று
அதான் விதக்கண்ணுங்க. சரி சரிங்க. காப்பு எத்தனை வருஷத்துக்குள்ள பிடிக்குங்க?
5 வருஷம்.
5 வருஷம் சரிங்க. ஓகேங்கக்கா.
இதுங்கக்கா?
இதுதான் இது முந்திரி.
ஓ ரைட்டுங்க.
இது ஒட்டு செடி முந்திரி.
ஓ முந்திரிலே ஒட்டுங்க இது.
இது ஒட்டு. இது சின்னதுலே காய்க்கிறது, காய்ச்சிரும்.
சரி சரிங்க. ஓ இது சின்னதுலேயே காய்ச்சிருங்களா?
இது தரையில் கொண்டு போய் வச்சா காய்ச்சிரும்.
சரி சரிங்க.
இது பேக்.
இது எத்தனை வருஷம் அங்கே காய் பிடிக்கிறதுக்கு?
இது என்ன தம்பி 1.5 வருஷத்துல காய்ச்சிரும்.
ஓ 1.5 வருஷத்தில் காய் பிடிச்சிருங்க. இதுங்க?
இது வரும்போதே காயோட தான் வந்துச்சு, எல்லாம் கொட்டிருச்சு.
சரி சரி சரிங்க. ஒரு அந்த கிளைமேட் சேஞ்சுக்குனால கொட்டிடுச்சுங்க.
இதோட ரேட்டு மட்டும் 200 ரூபா.
சரி சரிங்கக்கா. இது எவ்வளோ? இது எப்படிங்க? இது எத்தனை வருஷத்தில் ஆகுங்க
இது சின்னது, எப்படி பார்த்தாலும் 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகுது கிராப் வர்றதுக்கு.
காப்பு வர்றதுக்குங்க? சரி சரிங்க. இது 1.5 வருஷத்துலேயே காப்புக்கு வந்துருங்கண்ணா.
இது 1.5 வருஷத்துலேயே வந்துடும். இது அதுக்கும்.
இதனோட ரேட் எப்படி வருதுங்கக்கா?
ஆனால் இதோட ரேட்டு மட்டும் 250 ரூபா, 200 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது.
அதான்க்கா.
200 ரூபா.
சரி சரிங்க. இதுங்க?
இது 100 ரூபா.
இது 100 ரூபாங்க. இது வருஷம் 2 ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிருங்க காப்புக்கு வர்றதுக்கு.
6 நாட்டு ரகம்.
நாட்டுறங்க. ஓகேங்கக்கா. ஓகே சரிங்க.
இது துரியானா?
துரியாங்க.
இது
ஓ துரியாங்க.
இது துரியான்.
இது எப்படிங்க உள்ளுக்குள்ளே கிழங்கு மாற வந்து?
இது கிழங்கு தான், விதை.
ஓ கிழங்கு தானுங்களா? ரைட்டுங்க. ஓ விதை இது தானுங்களா?
இதான் விதை.
சரி சரிங்க.
இது செடி.
சரி சரிங்க. இது செடிங்க.
இது செடி.
இது எப்படிங்க? இது காப்பு எப்படிங்க?
இது கிராப் 5 வருஷம் ஆயிரும். எப்படி பார்த்தாலும் 5 வருஷம் 3 வருஷம் ஆயிரும்.
ஓ வர்றக்கே 5 வருஷம் ஆயிருங்க. சரி சரிங்க. இதனோட ரேட் எப்படிங்கக்கா?
அது இது இப்போத்த ரேட்டுக்கு 100 ரூபா.
சரி சரிங்க. இன்னும்
பெருசானா இது வந்து ஒட்டில்லை, விதை.
சரி சரிங்க. விதை ரைட்டுங்க.
விதைக்கணும் 200 ரூபா தானே.
சரி சரிங்கக்கா.
அது மங்குஸ்தானு. ஆனால் இது சின்னது
வாங்கண்ணா. ஓ இப்போ நான் விதை போட்டு வந்திருக்குங்களாட்டிருக்கு.
சின்னது இப்போ விதை போட்டு வந்துருக்குது.
சரி சரிங்க. பெரிய செடி எதுங்க? இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருப்பீங்களாட்டிருக்கு.
இது இப்போ போட்டது, போட்டு 2 மாதம் ஆச்சு.
சரிங்கக்கா. எல்லாமே விதை தாங்க.
எல்லாம் விதை தான்.
சரி சரிங்க.
இது போட்டு 2 வருஷம் ஆச்சு. இது இந்த கண்ணு 2 வருஷம்,
ஓகேங்க.
இது வச்சு 1 வருஷம்.
இது ஒரு வருஷம் ஆச்சுங்களா?
இது 1 வருஷம்.
ரைட்டுங்க. இது வச்ச நீ நாற்று வச்ச நீ எத்தனை நாளுக்கா காப்பு பிடிக்குங்க இது?
5 வருஷம் ஆயிரும்.
5 வருஷம் சரிங்க. இதுவும் 5 வருஷம்.
மங்குஸ்தாம்பழம் மட்டும் 5 வருஷம் தான். 5 வருஷம், 5 வருஷம் 6 7 வருஷம் கூட ஆகலாம்.
ஓகேங்கக்கா.
ஆனால் இது ஒட்டில்ல, விதை தான்.
அதான் அதாங்க. விதை தாங்க. ஓ விதை ப்ராடக்ட் ஒட்டுங்கிறதே இது இல்லைங்க.
எங்ககிட்ட இருக்கிறது பூரா விதை தானே.
அது பண்ணுறது இல்லைங்க.
ஒட்டுங்கிறதே கிடையாது.
நீங்கள்
ஒட்டு நம்ம வச்சா எப்படி தெரியுமா?
ஒரு 5 வருஷம் நல்லா காப்பு பிடிங்க, அதுக்கு மேலே மாறிடுங்க. அது ஒன்று தான் பிரச்சனைங்க.
அதுதான் கொண்டு போய் வைக்கும் போது நல்லா இருக்குதுங்கிறாங்க.
சொன்னால் அப்படி நல்லா இருக்குங்க. ஆமாங்க.
3 மாதம் நல்லா வரும், 4வது மாதம் செத்து போயிடும்.
அது வருஷம் மாறும்போது ஒரு வருஷம் 2 வருஷங்கிற போது பார்த்தீங்கன்னா அதனோட ரகம் மாறிடுங்க, காப்பு பிடிக்காமல் போயிருங்க.
அதனால தான் நாங்கள் ஒட்டு வைக்கிறது இல்லை, யூஸ் பண்ணுறது இல்லை.
அதை தான் எங்களைங்க நாட்டு ரகங்கிற மாதிரி ரெண்டாவது விதை ஓட்டு எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு ஈல்டு வர்றதுங்க.
இது வந்து Long life.
அதான் அதாங்க.
எத்தனை 30 40 வருஷம் வரை இது இருக்குது. இதே நீங்கள் ஒட்டை கொண்டு போய் வச்சிங்கன்னா 10 வருஷம் 15 வருஷம்தான்.
சரி சரிங்க. அதான் அதாங்க. அதான் அதாங்க.
நான் பொய் சொல்ல, இதுதான் உண்மை.
அதுக்கு மேலே அது ஆமாங்க நின்றுங்க. நாங்களே பார்த்துட்டு தானே இருக்கிறோங்க.
ஏன் தெரியுமா? நான் வச்சு கொடுத்துருக்குறேன், அடிபட்டிருக்கோம், அதனால நாங்கள் சொல்கிறோம்.
அதான் அதாங்க. சரிங்கக்கா.
அதனால நாங்கள் இதை மட்டும்தான் கொடுப்போம். ஒட்டு செடி யாருக்கும் கொடுக்குறதில்ல.
ஓகேங்க.
ரைட்டுங்க. இது என்னங்கக்கா? இது வந்து இப்போ என்னமோ ரைட்டுங்க.
இதுதான் மிளகு நாங்கள் சொன்னேனே, அதுதான் இது.
அங்கே காமிச்சதுங்களா? ரைட்டுங்க. இது எப்படிங்க அந்த கட்டிங்க?
இது கட்டிங்.
அதாவது
கட்டிங் வந்து நாங்கள் எங்கே எடுக்கிறதுல வெளியே இருந்து வருது எங்களுக்கு.
சரி சரிங்க. ஓ இது ஓ தலையிற்கு ஒரு மாதம் ஆகுங்க.
இது ஒரு மாதம் ஆகுண்ணா, ஒரு மாதம் ஆயிரும்.
இப்படியே தான் எல்லாமே வச்சு இது எடுக்கிறீங்களா?
இப்படியே அந்த மாதிரி வச்சு எடுத்தா எங்களுக்கு லாஸ்.
அதான் அதாங்க.
இப்படி வச்சு எடுத்தா நல்லா வருது வருது.
நல்லா வருதுங்க. வேரோட்டம்லாம் நல்லா வருதுங்க. சரி சரிங்கக்கா.
பன்னீர் ஆப்பிளுக்கு அடுத்தது ஒன்று இருக்குமே, குட்டி குட்டியாக இருக்குமே.
ஓ வாட்டர் ஆப்பிளுங்களா?
வாட்டர் ஆப்பிள் இது சின்னது.
ரைட்டுங்கக்கா, வாட்டர் ஆப்பிள்.
இது
ஓ இந்த ரகம் தான் வாட்டர் ஆப்பிளுங்க. ரைட்டு.
வாட்டர் ஆப்பிள் இருக்குண்ணா எங்ககிட்ட.
சரி சரிங்க.
பெருசு வச்சிருந்தேன், எங்கே இருக்குன்னு தெரியலண்ணா. இந்த சைஸ் இருந்துச்சு.
சரி சரிங்க. இது எப்படிங்க? இதுவும் ஒரு வருஷமா இருங்களா காப்பு வரக்கு?
இது 6-7 மாசத்துல வந்துடும்.
6-7 மாதத்துல காப்புக்கு வந்துருங்க.
இது கல்யாணம் இல்லை விதை கண்ணு.
ஹைப்ரேட்டுங்களா இது? இல்லை விதைங்களா இதுமா? சரி சரிங்கக்கா.
அதான் நாங்கள் ஒட்டு ரகமே யாருக்கும் கொடுக்குறதில்ல. விதை தான்.
அதான் அதாங்க. அதான் அதாங்க.
ஒட்டு ரகத்தை வாங்கிட்டு போய் கடைசியில் இவங்ககிட்ட வாங்கிட்டு போய் 6 மாதம் வரல 7 மாதம் வரல செத்து போயிடுறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது நம்மளுக்கு கெட்ட பேர்.
ஆமாங்க்கா ஆமாங்க்கா.
வாங்குறாங்களோ இல்லையோ நம்மளுக்கு விதையாக கொடுத்துருவாங்க.
விதையாக கொடுத்துருவாங்க, அவ்வளோதாங்க. இது வந்து சரிங்கக்கா.
இது கல்யாண ஆர்டருக்கு முந்தா நேற்று ஏற்றி விட்டு 1000 கன்று.
பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதாவது இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க.
சின்னது சிவப்பு கலரில் முந்தா நேற்று.
அதான் சிவப்பு கலரில் ரெட் கலரில் பிடிக்குங்க. அதான் அதாங்க.
அதான்
அதான் ஒயிட்லேயும் இருக்குங்க காட்டுங்க. வெள்ளை ரகம் இதுலேயே பெருசுங்க.
அது வந்து பெருசு. அந்த செடி அங்கே இருக்குது பாரு.
சரி சரிங்க. ஓ அங்கே உள்ள முன்னாடி வச்சுக்கிறீங்களா?
அங்கே இருக்கு. அது பெருசு, இது சின்னது.
சரி சரிங்க. சரிங்க.
இதுல விதை இருக்கு, அதுல விதை இருக்காது. இதுதான் வித்தியாசம்.
அதான் அதாங்க. ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் இவ்வளோதாங்க. இந்த சைடு இது வந்து எப்படி
இதெல்லாம் ரோஸ் அழகு செடி. யாராவது கேட்டாங்கன்னா கொடுப்போம்.
கொடுக்குறதுங்க? நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம 3 வகையான பாக்குனது சொன்னீங்க. அதில் வந்து இது ஃபஸ்ட்டு ரகமாக காட்டுறீங்க. அதாவது இது எப்படி காப்பு பிடிக்குங்க, எத்தனை வருஷத்துக்கு காப்பு வருங்க, இது சொல்லிடுங்க.
ஆனால் இது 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 இண்டர் மங்களானா, இது கிட்டத்தட்ட 2.5 வருஷம் எங்ககிட்ட வாங்கிட்டு போனவங்க போன வருஷம் தான் வாங்கிட்டு போனாங்களாமா நாற்று.
சரிங்க. சரிங்க.
ஆனால் நான் பார்த்ததுல இந்த சைஸ் இருக்காமா.
சரிங்க. இந்த சைஸுங்க. காப்பு சரி சரிங்க.
அவர் தான் போட்டு கொடுத்தது.
காப்பு வந்துருச்சுங்களா?
ரெண்டு இல்லைண்ணா இனி ஒரு வருஷத்துல கிராப் வந்துருங்க. நாங்கள் அவர்கிட்ட தான் கொடுப்போம்.
சரி சரிங்க.
எப்படி பார்த்தாலும் 2 வருஷம் 3 2.5 வருஷங்கும் போது பொய்ப்பால் அடிக்கணும். 3-4 வருஷங்கும் போது ஃபுல் காப்பி
ஓகேங்கக்கா ஓகேங்க. காப்புக்கு வந்துருங்க.
கிராப்புக்கு வந்துடும். ஏன்னா உடனே வராது.
அதாவது ஆமாங்க.
பொய்ப்பாலையெல்லாம் அடித்து அப்போ எப்படின்னா குட்டி குட்டியாக வந்து அப்போ பொய்ப்பால் அப்படித்தான் வரும்.
அது ஒரு 2 வாழை கழட்டு 2 வாழை வந்து அதுக்கப்புறம் தான் 3வது வாழை 4வது வாழை காப்புக்கு வருங்க.
அப்போ தான் வரும்.
அதான் அதாங்க. அடுத்த ரெண்டாவது ரகங்க இது மொய்த்துங்களா?
ஆனால் இது மொய்த்துண்ணா. இது இது இதான் மொய்த்து.
ஓ இதுங்க. ஓ சரிங்கக்கா.
இது மொய்த்து.
சரி சரிங்க. இது எப்படிங்க? இது ஒரு காப்பு எந்த மாதிரி வருங்க?
இது கிராப்னா இது இப்படி தான் 3.5 வருஷம்ண்ணா.
சரி சரிங்க. இது 3.5 வருஷம் ஆயிருங்க.
இது 3.5 வருஷம்னா அது இதுக்கு முன்னால் அது வந்துடும்.
அதான் அதாங்க. இப்போ அந்த ஆமாம் ஆமாங்க.
பாக்கில் வந்து வித்தியாசம் இருக்குல்ல உங்களுக்கு.
ஒரு வருஷத்தில் வரது 2 வருஷத்தில் வர்றது இந்த மாதிரி.
எப்படின்னா அது இன்னொரு மகளை இருக்கிறவங்க பாக்கு பெருசாக இருக்குது, இது பாக்கு குட்டி குட்டியாக கொலை நிறைய விடும்.
அதான் அதாங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக வருங்க. அதான் அதாங்க.
அந்த
காப்பு அதிகமாக அதிகமாக இருக்குங்க. அது காப்பு கம்மியாக இருக்குங்க. அவ்வளோதான் வித்தியாசங்க.
அதுதான் வித்தியாசம்.
அதான் அதாங்க. இது நிறைய காப்பு பிடிக்குங்க.
வெயிட் கணக்கு தான் எல்லாமே.
அதான் அதாங்க. அது வந்து கொஞ்சம் காய் பெருங்காயாக பிடிக்குங்க.
இதில் நிறைய காய் விடுற அளவு தான் அது. அதில் ஒரு சட்டி வெயிட்னா இதில் 2 சட்டி வெயிட் வரும்.
அதான் அதாங்க. அதான் தாங்க. இது வந்து காப்பு அதிகமாக்குதுங்க அந்த கணக்கு.
ஆமாம்.
அதான் அதாங்க.
இது
ரைட்டுங்க. அடுத்தது 3வது ரகம் ஒன்று வச்சுக்கிறீங்க. அது வாங்க, அதை பார்த்துடலாம் வாங்க.
மூணாவது ரகம் மேலே இருக்குண்ணா பாருங்க.
ஆனால் இதுதானே, இது மங்களா.
இதுதாங்களா? இது மங்களம்.
அதுக்கு அடுத்த சைஸு இது.
ஓ, அதுக்கு அடுத்த சைஸுங்க. அப்போ முன்ன அதாவது ஃபஸ்ட்டு பார்த்ததுலேருந்து ரெண்டாவதுங்க, அதாவது அடுத்த சைஸுங்க.
இதுதான், இதான் இது அடுத்த சைஸு.
சரி சரிங்க. இதுவும் அதே மெத்தட் தானுங்க.
இது அதே மெத்தட் தானே.
அதாங்க ரகம் எல்லாமே காய் அதனோட சைஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் வருங்க.
ஒரே மாதிரினா இது டிஃப்ரெண்ட் வரும்.
சரி சரிங்க.
அது வந்து பெருசாக இருக்குது அந்த பக்கம், அதை விட சின்னதாக இது இருக்குது.
சரி சரிங்க. இது அதில் விட கொஞ்சம் சிறுதாகுங்க.
பாக்கு வேணா நான் எடுத்து காமிக்கிறேண்ணா.
சரி சரிங்க. இருக்குங்களா?
பாக்கு இருக்கு.
சரி சரிங்க. சரிங்க, அது காட்டிடுங்க. இது பார்த்திங்கன்னா இன்டர்மங்கலங்க. அதாவது நம்ம பார்த்துருப்போம் ஒரு நாற்று, அதனோட ரகத்தோடு சேர்ந்தது தாங்க. பார்த்திங்கன்னா காய் இந்த மாதிரி இருக்குதுங்க. அதாவது இது வந்து விதை காய்க்கு எடுத்து வச்சுக்கிறாங்க. காய் பிடிச்சி நம்மளுக்கு வரும்போது இதை விட கொஞ்சம் பெருசாக வரும்னு நினைக்கிறேங்க. பாருங்க, இது பேர் தான் இன்டர்மங்கலம். அடுத்தது கொடுங்கக்கா. இதுங்கக்கா?
இது மொய்த்து.
இது மொய்த்துங்க. அதாவது காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சன்னமாக இருக்குதுங்க. ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க. ஓரளவுக்கு தான் பாக்கு பார்த்திங்கன்னா ராங்க. இப்போ ரொம்ப பெரிய பாக்கெல்லாம் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா வந்து காப்பு அதிகமாக பிடிக்குங்களாமா. ரெண்டாவது நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காப்பு கம்மியாக பிடிக்கும், இது வந்து காப்பு அதிகமாக பிடிக்குங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இவ்வளோதாங்க. இது காப்பு பிடிக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிட்டை விட, அதாவது இந்த வெயிட்டை விட இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக எடுக்கலாங்களாமா. அதாவது 2 கிலோ சேர்ந்து வருங்களாமா ஒரு கொலைக்கு. அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த பாக்கு வித்தியாசங்க. அடுத்ததுங்க இதுங்க, இது மங்களாங்க.
ஆனால் இது மங்களம்.
எதை பார்த்திங்கன்னா இந்த ரகத்தோட ரெண்டாவது ரகங்க. அதாவது பார்த்திங்கன்னா தெரியுங்க, இந்த பாக்கு இந்த பாக்கு வித்தியாசம் தெரியுங்க. இது பார்த்திங்கன்னா அதை விட சன்னமாகுதுங்க. இதை விட பார்த்திங்கன்னா இது வந்து பெருசாக இருக்குதுங்க, இது வந்து சன்னமாக இருக்குதுங்க. அதாவது இதுக்கும் ரொம்ப பெருசுன்னு வைங்களேன். இந்த பாக்கு பெருசு. இதுவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க. அதாவது வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிடைக்குங்க. ரெண்டாவது காப்பும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வருங்களாமா. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பெருசாக வந்து காப்பு பிடிக்கும். அதே மாதிரி கொலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ கிடைக்குங்களாமா. இது வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக கிடைக்குங்க. அவ்வளோதாங்க.
வெயிட் கணக்கு தானே எல்லாமே.
வெயிட் கணக்கு தாங்க. இந்தாங்கக்கா.
அதான்.
சரிங்க, இவங்களோட காண்டாக்ட் நம்பர், இவங்களோட நர்சரியோட டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. அதில் போய் செக் பண்ணிக்கிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒவ்வொரு நாத்தோட ப்ரைஸ் ரேட்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவங்க வந்து அனுசரித்து கொடுக்குற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இந்த நர்சரியில் வந்து நீங்கள் மேட்டுப்பாளையம் ஏதோ ஜோலியாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு பாக்கு நாற்று தேவைப்பட்டாலும் பார்த்திங்கன்னா இந்த நர்சரியில் வந்து வாங்கிக்கிங்க. சரிங்க, இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் கவி.